ஃபீபா வானொலியின் காலை தியானத்திற்கு அன்புடன் வரவேற்கிறேன். பொதுவா வீடு கட்டப்படும் சுவரானது நிலையாக இல்லாட்டா அது அடைக்கலம் தரும் வீடாக காணப்படாது. இப்படி சுவர் மட்டுமல்ல, நாம உண்டாக்கின பொருள் அல்லது பயன்படுத்துகிற பொருட்கள் கூட நீடிய நாள் நிலைச்சிருக்கலன்னா அது வீணென்று நினைச்சு நம்ம தூக்கி எறிஞ்சிடுவோம். இது உறவுகளுக்குள்ளும் பொருந்தும். எப்படின்னா, பொறுமையா நிலைச்சிருக்கலன்னா கண்டிப்பா உறவுகள் பிரியும். எல்லாருமே இந்த மாதிரி பொருள், உணவு, உறவு போன்ற காரியங்கள்ல கூட நிலைச்சு நிற்க முயற்சி செய்வாங்க. ஆனா நிலைச்சு நிற்பதிலேயே இன்றைக்கு கடினமா இருப்பது என்னன்னா அது தேவனுடைய வார்த்தையின் மீதுதான். சிலருக்கு விசுவாசமும் நம்பிக்கையும் குறைஞ்சதால தேவனோடு நிலைச்சு நிற்கவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காரணம் சிந்தனைகளை எழும்புகின்ற கேள்விகள் தான். ஏன் ஏன் என்ற கேள்வியே நாம நிலைச்சு நிற்கிறதுல பாதி அசைவை உண்டு பண்ணிடும். ஆனா யார் ஒருத்தர் தேவனிலும் அவருடைய வார்த்தையிலும் அசையாத நம்பிக்கையுடன் நிலைச்சு நிற்கிறாங்களோ அவங்க கேட்பதற்கு பதில் மாத்திரமல்ல, அந்த காரியமும் செய்து கொடுக்கப்படும். ஆமாங்க, நமக்கு கொடுக்கப்படுகிற இன்றைக்கான வார்த்தையும் அதுதான். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். சில நேரங்கள்ல விட்டுவிட வேண்டிய வீணான காரியத்துல நிலைச்சு நிற்கிறோம். சில கட்டுப்பாடுகள் நிறைந்த உள்ள காரியத்திலையும் அந்த கட்டுப்பாட்டிலும் நிலைச்சு நிற்கிறோம். ஆனா நம் மீது அன்பு கூர்ந்து நம்மை தேற்றி நமக்காக சில வார்த்தைகள் மூலமா உறுதியை கொடுத்து நம்மை பலப்படுத்தின தேவன் மீது எல்லா நேரமும் அவரோட நிலைச்சு நிற்க முடியறதில்ல. அதனால அவர் சொன்ன வார்த்தையின் மீதும் அந்த அளவு ஈடுபாடு வராமல் போயிடுது. இல்லைங்க, இந்த நாட்கள்ல மீண்டும் அவர் மீதும் அவர் வார்த்தையின் மீதும் நிலைத்திருங்க. அப்படி செய்து நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்கள் விண்ணப்பங்களுக்கு தக்கதாய் ஆண்டவர் காரியங்களை நிகழ்த்துவாங்க. இப்படி தேவன் மீதும் தேவன் வார்த்தையில என்றும் நிலைச்சிருந்தா அவரிடமிருந்து ஏற்ற பதிலும் காரியமும் வாய்க்கும் என்பதையும் நினைக்காத நேரத்துல நாம செய்யற தவறு என்னன்னா, முதல்ல மனுஷர் பேசிய வார்த்தைகளை நம்ம இருதயத்துல மறக்காம நினைவுல நிலையாக வச்சிருப்பது. எப்போ ஒருத்தர் பிறர் பேசிய வீணான அல்லது நெகட்டிவான வார்த்தைகளை எடுத்து போட்டுட்டு அடுத்தடுத்து கடந்து போறாங்களோ அவங்களுக்கு தான் அதிக நிம்மதியும் சமாதானமும் உண்டாகும். எதை நமக்குள்ள நிலைச்சு வைக்கணும் என்பது சரியா தெரியாததுனாலதான் அநேக பிரச்சனைகள் சரீரத்திலையும் மனசுலையும் ஏற்படுது. ஆமாங்க, நாம நிலைச்சு வச்சிருக்க வேண்டியது மனுஷன் பேசிய வார்த்தைகள் அல்ல, தேவன் சொன்ன வார்த்தைகளை தான். ரெண்டாவது நம்ம செய்யற தவறு என்னன்னா, தேவன் சொன்ன வார்த்தைகளையும் தேவன் என்றோ ஒரு நாள் அன்றைக்கு வந்த பிரச்சனையின் போது நம்மை தேற்றினதை மீண்டும் நினைவு கூறாததுதான். சிலர் தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வாங்க, சிலர் தேவனுடைய வார்த்தைகளை படிச்சு வச்சுப்பாங்க, சிலர் அதை அடிக்கடி நினைவு கூறுவாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்ய தவறிடுவாங்க. அது என்னன்னா, அது விசுவாசத்தோடு அறிக்கை செய்வதுதான். எனக்கு நீர் இப்படி சொல்லியிருக்கிறீர், நிச்சயம் செய்வீர் என்ற உறுதியுள்ள வார்த்தையை கொண்டு அறிக்கை செய்திருக்க மாட்டாங்க.
அறிக்கை செய்ய செய்ய முதல்ல என்ன ஆகும்னா நமக்கு திட நம்பிக்கை உண்டாகும். அந்த திட நம்பிக்கையே அநேக காரியங்களை கைகூடி வர பண்ணும். எப்போதுமே நாம நம்ம உதடுகளினால அறிக்கை செய்து நம்ம இருதயமாகிய பலகையில எழுதி பழகணும். அதை ஒவ்வொரு நாளும் செய்யணும். இதுதான் நாம அவரிலும் அவர் வார்த்தையிலும் நிலைச்சு நிற்பதற்கு அடையாளம். உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்றேன். முன்னொரு காலத்துல ஒரு நாட்டுல வாழும் மக்கள் இந்த உலகத்திலேயே நாங்க தான் பெரிய அறிவாளிகள் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்களாம். ஆனா அங்குள்ள அனைவருமே சரியான முட்டாள் என்பது அவங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் அவங்க மரத்தால ஒரு பெரிய வீடு கட்ட தீர்மானிச்சாங்க. அதுக்காக நல்ல மரத்தை தேர்ந்தெடுப்பதற்காக அவங்க காட்டுக்கு போகவும் முடிவெடுத்தாங்க. அப்போ அவங்கள அதிபுத்திசாலியான ஒருத்தன் சொன்னா, நான் குதிரை வண்டியில ஏறி முதல்ல போறேன், நீங்க எல்லாரும் பின்னால வாங்கன்னு சொன்னான். அப்படி அந்த அதிபுத்திசாலி குதிரை வண்டியில ஏறி காட்டுக்கு போனான். வழியில ஒரு கல்லின் மீது குதிரை வண்டி ஏறியதால அது கவிழ்ந்ததாம். அவன் கையில் இருந்த கோடாரியும் தூரத்துல விழுந்ததாம். அவனும் ஆழமான ஒரு குழியில விழுந்துட்டானா. குதிரை வண்டிக்கு பின்னால வந்த மற்ற அறிவாளிகள் அதிபுத்திசாலியோட கோடாரி கிடப்பதை பார்த்தாங்களாம். அவன் கோடாரியை விட்டு சென்றதற்கு கண்டிப்பா காரணம் இருக்குன்னு சொல்லி தங்கள் கையில எடுத்துட்டு வந்திருந்த அந்த கோடாரிய அப்படியே போட்டுட்டு தொடர்ந்து சென்றாங்களாம். இனி எப்படி மரம் வெட்டுவதுன்னு யோசிச்சு இன்னொரு அறிவாளி சொன்னானா, மரத்தின் கிளையை ஒடிப்போம்னு. அதனால ஒருத்தர் மரத்தின் கிளையை பிடிச்சு தொங்க, அவன் காலை பிடிச்சு அடுத்த ஆள் தொங்கன்னு கிளையை பிடித்து தொங்க ஆரம்பிச்சாங்களாம். கடைசியில அந்த அறிவாளி சொன்னா, நான் இன்னும் வலுவா பற்றி கொள்றேன்னு சொல்லி கையை அசைச்சதும் அவன் பிடி நழுவியது. எல்லாரும் கீழே விழுந்தாங்க. அவங்க மீண்டும் கூடி அமர்ந்து சிந்திச்சாங்க. அப்போதான் அவங்கள ஒருத்தன் நல்லபடியா சிந்திச்சானா. அவன் சொன்னா, நண்பர்களே, நாம திரும்பி சென்று வழியில போட்டு வந்த அந்த கோடாரிகளை மீண்டும் எடுத்துட்டு வரலாம். அதை தவிர நமக்கு வேற வழி இல்லைன்னு சொன்னானா. அதன்படியே அவங்களும் சென்று தங்கள் கோடாரிகளுடன் திரும்பி வந்து தேவையான மரத்தை வெட்டி எடுத்துக்கொண்டு சென்று கிராமத்துக்கு போனாங்களாம். இந்த மாதிரி தான் நாம சில நேரங்கள்ல இதை செஞ்சா சரியாகுமா, அதை செஞ்சா சரியாகுமான்னு தவறான சிந்தனையோட முற்பட்டு தோல்வி அடையிறோம். இல்லைங்க, மீண்டும் நாம தேவன் மீதும் தேவன் தந்த வார்த்தைக்கு நேரா நம்ம இருதயத்தை திருப்புவோம். அதன் மூலமா நமக்கு வேண்டியவைகளையும் மேலானவைகளையும் இந்த நாட்களிலே பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இன்றைய காலை தியானத்தில் பங்கேற்றமைக்காக நன்றி. உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவோ மேலும் விவரங்கள் அறிந்து கொள்ளவோ ஒன்பது நான்கு எட்டு பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கோ அல்லது info at FEBA online dot ஓஆர்ஜியிலோ தொடர்பு கொள்ளவும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.